அருள் விளக்க மாலை பாமலர் அறுபத்தி இரண்டு பொன்மை எலாம் பெருமை என பொறுத்தருளி அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை நன்மையலாம் தீமை என குறை தோடி தெரியும் நாய்குலத்தில் கடையான நாயடியேன் இயற்றும் புண்மையெல்லாம் பெருமை பொறுத்தருளி புலையேன் பொய் உரை மெய் உரையாக புரிந்து மகிழ்ந்தருளியே தன்மையெல்லாம் உடைய பெருந்தவி முடியும் தறி தருளி ஐந்தொழில் செய்துரளித்தபதியே இன்மையெல்லாம் தவிர்ந்தடியார் இன்ப முற பொதுவில் இலங்கு நடந்தரசே இசையுமணிந்தருளே